எப்படி இருக்கும் நீங்க தான உலகத்துக்கு உப்பா இருக்க சொன்னீங்க அதனால தான் அப்படி சொன்னேன் என் பேரு உபாசமணி உப்பு சாரவாற்று போச்சா உன் பேர் இல்லைங்க என் பேர் இல்லையா நான் ஒருக்காக அவ்வளவு ஜெபம் பண்ணியிருக்கேன் அவ்வளவு உபவாசம் எடுத்திருக்கேன் எப்படி என் பேர் இல்லாம போகும் நீ எல்லாருக்கும் முன்பாகவும் நீ உபவாசம் இருந்த நீ மனுஷ பார்வைக்கு ஜபம் பண்ண உன்னால உள்ள போக முடியாது என்ன சொல்றீங்க

ஓ கஃபானச்சா கேவுரு நீரு இந்த கேஸை நான் பார்த்துக்கலாம் இந்தம்மா இன்னொரு பேரை சொல்லு ஆஹ் சேஷ்ரியா என் பேரு செலமணி நிறைய ஜெபம் பண்ணுவேன் வாரம் தவறாம சர்ச்சுக்கு போயிடுவேன் அங்கய பாஷை கூட பேசுவேன் அண்ணரே சர்ச்சில் அங்கிய பாஷ கோடாடியில வேற பாஷ ஐயையோ இவனோடு விட்றாதீங்க பாருங்களும் ரெண்டாயிரம்

நான் ஒரு பாவமே பண்ணதில்லையே ஓ அப்படியாம்மா நீ கொஞ்சம் ஓரமாக வெளியிட்டிங்க சொன்ன நீ என்ன பாவம் பண்ணிருக்கன்னு எதுவுமே நீயே பாப்பா அழுத்து வாங்க உங்க பேரண்ணா ஐயா என் பேரு கண்ணம்மா ஐயா உன்னோட பேர் இல்ல நீ பாவத்தை விட்டு மணம் தருமலை அப்படின்னா என்ன இந்த டிவியில கூட பாவத்தை பத்தி எவர் சொன்னாங்களே ஆஹ் நான் ப்லெஸ்ஸியம்மா வீட்ல பார்த்தேனே கூட இந்த இவங்கதான்

மேல விழுந்து கடமை அது நம்ம தெரிவிக்கலன்னா நமக்கு அறியும் ஆண்டவரை பத்தி உங்க பிரச்சனை சொந்தக்காரங்க சொல்லிடுங்க உங்க கூட வேலை செய்யகிட்ட சொல்லிடுங்க என்ன கிட்ட சொல்லிடுங்க